நித்திரையில் இருக்கும் தமிழா, உனக்கு சித்திரை அல்ல தமிழ் புத்தாண்டு.
ஹாய் மக்களே, உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்கே வீடியோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கலாம். பட் ஆனால் விளக்கம் தரணும்ல, ரொம்ப சிம்பிளானதாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஒரு தமிழர் இன்னொரு தமிழரை பார்க்கும்போது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க. ஒரு தமிழர் தமிழர் அல்லாதவரை பார்க்கும்போது, இல்ல தமிழர் அல்லாதவர் தமிழரை பார்க்கும்போது இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க. நாம என்னைக்குமே ஹாப்பி நியூ இயர்னு சொல்லும்போது ஹாப்பி இங்கிலீஷ் நியூ இயர்னு சொல்ல மாட்டோம், கரெக்டா? அந்த மாதிரிதான் இதுவும். அதே மாதிரி சித்திரை புத்தாண்டு கிடையாது, தை தான் புத்தாண்டு அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்குமே, அதாவது இப்போ இங்கிலீஷ் மாதங்கள் மந்த்ஸ் இருக்குல்ல, அதை வந்து எப்படி சொல்றோம்? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் தான் சொல்றோம். அதே மாதிரி தான் தமிழ் புத்தாண்டை சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அப்படி தானே சொல்றோம். என்னைக்காச்சும் இங்கிலீஷ் ஜனவரி ஏப்ரல்னு ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அன்னையிலேருந்து தான் அது ஏப்ரல் நியூ இயர். பட் அது வரைக்குமே ஜனவரி தானே ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அந்த மாதிரி தான் என்னைக்குமே நமக்கு சொல்லிக் கொடுத்தபடி காலங்காலமாக ஃபாலோ பண்றபடி சித்திரை தான் தமிழ் புத்தாண்டு நமக்கு. ஸோ கிளாரிஃபை ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் விளக்கங்கள் இருந்தால், வரலாறு இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். பட் இது எனக்கு தெரிஞ்ச எங்கள் தாத்தா எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு சின்ன அறிவுல நான் சொன்னேன். ஸோ புரிஞ்சுவே நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா 4 பேர் ஷேர் பண்ணுங்க, புரியாதவங்களுக்கு, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எஸ், மீண்டும் ஒரு முறை உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த வந்துட்டாயா, இந்த டைலாக்க சொல்றதுக்குமே எல்லா ஒரு பஞ்சாயத்துக்கு கிளம்பி வந்துடுறான் ஒருத்தன்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.